கொடுக்கறதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு, ஏதாவது தாங்கன்னு கேட்கிறவங்களுக்கு ஏதாவது கொடுக்கறது. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் தர்மம். ஏதாவது கொடுக்கறதுக்கு பேர் தர்மம். இதைத்தான்னு கேட்கிறவனுக்கு அதையே கொடுக்கறது, அதுக்கு பேர் என்ன? தானம். தர்மம் யாருனாலும் பண்ணலாம், நீங்களும் பண்ணலாம், நானும் பண்ணலாம். எனக்கு ஒரு பொருள் வேண்டாம், இன்னொருத்தருக்கு வேணும் கொடுக்குறேன், தர்மம். அவனுக்கு ஒரு பொருள் வேணும், அதை கொடுக்குறேன், அதுக்கு பேர் தானம். அது எல்லாரும் பண்ண முடியாது. தர்மம் செய்ய பலரால் முடியும், தானம் செய்ய பலராலும் இல்லை, சிலராலும் முடியாது. அதனாலதான் சொல்லுவோம், கார்த்திகைக்கு பின் மழையும் இல்லை, கர்ணனுக்கு பின் கொடையும் இல்லை. தானம் பண்ண ஒரே ஒருத்தர் கர்ணன் தான். கர்ணன் அள்ளி அள்ளி கொடுத்தான். அவன் அப்படி அள்ளி அள்ளி கொடுத்ததுனால என்ன ஆச்சு? மகாபாரத போர் நடக்குது குருஷேத்திர யுத்த பூமியில. முதல் 10 நாள் பீஷ்ம பருவம். பிதாமகர் பீஷ்மர் சேனாபதியா இருக்கிறார். கர்ணன் உள்ள வர மாட்டேன்ட்டான். ஏன் வர மாட்டேன்னா, எல்லா வீரர்களையும் அணிவகுக்கும் போது பீஷ்மர் சொன்னார், கர்ணனை மகாரதனாக அல்ல, அதிரதனாக அல்ல, சமரதனாக அல்ல, அர்த்தரதனாக நிறுத்துறேன் அப்படின்னார். அர்த்தரதன்னா என்ன அர்த்தம்? கடைசி பகுதியில முன்னாடி இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த கடைசி காலாட்படைக்கு பந்தின்னு ஒரு பேர் உண்டு. பந்தின்னு அர்த்தம் அந்த காலாட்படைக்கு. அதான் சொல்லுவாங்க, என்ன பண்ணணும்? பந்திக்கு முந்தணும். பந்திக்கு முந்தணும் நம்ம என்ன சொல்லுவோம்? படைக்கு முந்து, பந்திக்கு முந்து, வாங்க சாப்பாடு போட்டாங்க எல்லாம் முன்னாடி வரணும். கிடையாது. படையில் பின்னாக இருக்கும் வீரன் பந்தி என்னும் காலாட்படைக்கு முன்னாக இருக்கிறார். அதான் பந்திக்கு முந்து. கர்ணனை பார்த்து பீஷ்மர் சொன்னார், படைக்கு முந்து பந்திக்கு முந்துனார். கர்ணன் சொன்னா, இந்த கிழட்டு சிங்கம் இருக்கும் வரை இந்த முரட்டு சிங்கம் வராதுன்னு. 10 நாள் பீஷ்மர் போர்க்களத்துல நின்னார், வரல கர்ணன். அடுத்த 5 நாள் துரோணர் வந்தார், கர்ணன் இருந்தான், ஆனா உள்ள வரல. 15வது நாள் துரோணர் மடிந்தார். துரியோதனன் வந்தான். கர்ணன் பார்த்து கேட்டான், கர்ணா, பீஷ்மர் 2 பேருக்கும் நியாயம் பண்ணோன்னு 100 பேரையும் காப்பாத்தினார், 5 பேரையும் காப்பாத்தினார். அந்த ஒரு தலை கூட விடல. துரோணர் அர்ஜுனன் மனம் உகந்த சிஷ்யன், அதனால அவனை ஒண்ணுமே பண்ணாம விட்டுட்டார். பாண்டவர்ல ஒரு தலையை சரியாம இருக்குடா கர்ணா, நீ தான் சரிக்கணும்னு 16வது நாள் போர்ல கர்ணனை சேனாபதியாக மாற்றினான் துரியோதனன். 16வது நாள் வீர மழையை பொழிந்தான் கர்ணன். கண்ணனே பயந்தான். மறுநாள் அர்ஜுனன் கூப்பிட்டு சொன்னான், இனிமே அந்த பையன் உயிரோடு இருக்கக்கூடாது, இருந்தாலும் வச்சுக்கோ, நீ ஜெயிக்க முடியாது.
17வது நாள் போர் நடக்கிறது. பார்த்த சாரதியா கிருஷ்ணர் இருக்கிறார். எய்தாக்க ரதம். எத்தனையோ அஸ்திரங்களை தொடுக்கிறான் அர்ஜுனன். இப்படி ஒரு கர்ணன் சாட்சி நாகாஸ்திரத்தை தொடுத்தான் கர்ணன். அந்த அஸ்திரத்துக்கு அர்ஜுனனை வெல்லும் சக்தி இருந்தது. ஆனா தேர அப்படி ஒரு அமுக்கு அமைக்கு கண்ணன் என்ன பண்ணிட்டான், தலை கொண்டு தலப்பாயோட போக வச்சுட்டான். அர்ஜுனன் உயிர் தப்பிட்டு. இன்னொரு தடவை அந்த அஸ்திரத்தை என் பிள்ளை மேல போடாதுன்னு அம்மா குந்தி வரம் வாங்கிட்டான், போட முடியல. பிரம்மாஸ்திரத்தை ஏன் எடுக்கிறான் கர்ணன்? பரசுராமர் கொடுத்த சாபம் மறந்து போயிட்டு பிரம்மாஸ்திரம். திக்கு தெரியாம நிற்கிறான் மாவீரன் கர்ணன். அர்ஜுனன் அம்பு மழையை பொழிகிறான், கர்ணன் மார்பை துளைக்கிறான். ஆனா கொல்ல முடியல. அவன் பண்ண தர்மம் அவன் தலையை காத்து நிற்கிறது. சும்மா சொன்னாங்க தர்மம் தலை காக்கும்னு. நான் சொல்றேன் தர்மம் தலைமுறையை காக்கும். தலை காக்கும்னா உங்க தலையவா இல்ல, உங்க தலைமுறையே காக்கும். கர்ணன் பண்ண தர்மம் என்ன பண்ணுச்சு, அவன் தலையை காத்து நின்றது. அர்ஜுனுடைய எந்த அஸ்திரத்தாலே கர்ணனை ஒண்ணும் பண்ண முடியல. கண்ணன் அப்படியே பார்த்தார், இறங்கி வந்தார். ஒரு வயசான வேதியர் உருவம் முன்னாடி கர்ணத்தை வந்து அப்படியே பார்த்து கேட்டார், கர்ண மகாராஜான்னு ஒருத்தர் இருக்காரா? நான் தான் கர்ணன் சொல்றேன், நான் தான். ஐயோ நீயா கர்ணன்? நான் தான் கர்ணன். இல்ல நான் வேறு மலையில தவம் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு இப்ப ரொம்ப வறுமை, இந்த கர்ண பிரபு கேட்கறதுலாம் கொடுக்குற தர்ம பிரபுன்னு தெரிஞ்சு வந்தேன், உனக்கே எப்படி நிலைமை, நீ என்னத்தை எனக்கு கொடுப்ப அப்படின்னு அந்த வேதியரா கர்ணன் சொன்னா வந்தது ஆண்டவன் தெரியாது. அப்பவும் கர்ணன் சொன்னா என்கிட்ட என்ன இருக்கோ அதை கேளு, நான் உனக்கு தரேன் அப்படின்னா. என்ன இருக்கோ கேளு, நான் தரேன். அப்போ அந்த வேதியர் கேட்டார், நீ செய்த புண்ணியங்களை எனக்கு தான்னு கேட்டார். நீ செய்த புண்ணியங்களை எனக்கு தான்னு கேட்டார். கர்ணன் ஒரு நிமிஷம் சிரிச்சான். எதுக்கு சிரிச்சான் அப்படின்னா, இப்ப ரத்த ஆறு ஓடுது, நீ அந்தனா இருந்தா அந்த ரத்த ஆறுல வந்துருக்கியா? வந்துருக்க மாட்டேன். முதல் பாயிண்ட். இங்க தலையில தங்க மகுடங்களா வச்சிருக்காங்க. அந்த காலத்து ராஜா தான் ஒரிஜினல் தங்கம் தான் போடுவோம். இந்த காலத்து ராணி ராஜா மாதிரி கிடையாது, கவரிங்லாம் அப்ப கிடையாது. அப்ப ஒன்லி தங்கம், வைரம், மாணிக்கம், வைரம் தங்கங்களாக சிதறி கிடக்குது. நினைச்சு வந்து போயிருக்கலாம், விட்டு போட. அப்போ உனக்கு தேவை பணமும் காசோ கிடையாது. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, போரோட முக்கியமான கட்டம், பார்த்த சாரதியா பார்த்த ரதத்துல இருக்க வேண்டிய நீ அங்க இல்லாம இங்க இருக்கனா நீ கண்ணன் தான். கண்ணை கண்டுபிடிச்சிட்டான். சொல்லல சொல்லல, ஒரு சிரிப்பு சிரிச்சான். ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு கர்ணன் என்ன பண்ணா தெரியுமா? சிரிச்சுட்டு கண்ணனை பார்த்து, அந்த வேதியரா கண்ணனை பார்த்து கர்ணன் ஒரு வார்த்தை சொல்றான். என்ன சொல்றான்?
ஓய்வில்லாது யான் செய் புண்ணியம் அனைத்தும் நீ கொள்க, பூவில் வாழ் அயனும் உனக்கு நிகரில்லை என்றால் புண்ணியம் திறனும் மற்ற உண்டோ அப்படின்னா. நீ கொடுத்து கொடுத்தே பழக்கப்பட்ட பெருமாளுக்கு வரதராஜன் ஒரு பேர் உண்டு. அவர் வரத்தை அள்ளி அள்ளி கொடுத்த வரதராஜன். கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்ட பாவி உனக்கு கேட்க தெரியலையே. கர்ணன் சொல்றான், கேட்க தெரியலையே. நான் செஞ்ச புண்ணியத்தை நீ வாங்கலைன்னா உனக்கு கொடுத்த புண்ணியம் எனக்கு வருமே, உனக்கு கொடுத்த புண்ணியம் எனக்கு வருமே, அந்த புண்ணியம் என் தலையை காக்கணும், கேட்க தெரியலையே கண்ணான்னு கேட்டான் பாருங்க. அவன் புத்திசாலித்தனமா உனக்கு கொடுத்தான். யான் செய் புண்ணியம் அனைத்தும் கொள்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் செஞ்ச புண்ணியம், செய்யற புண்ணியம், செய்ய போற புண்ணியம் எல்லாத்தையும் வச்சு போடா. கண்ணனுக்கு கேட்க தெரியவில்லை, கர்ணனுக்கு கொடுக்க தெரியவில்லை. வாங்கிட்டான், வாங்கிட்டான். வாங்கி முடிச்சுட்டு அடுத்து கர்ணனை பார்த்து அந்த அந்தனர் உருவத்துல இருந்த கண்ணன் ஒண்ணு கேட்கிறான், எனக்கு கொடுத்துட்டப்பா நீ, எனக்கு மனம் நிறைந்து விட்டது, நான் உனக்கு ஏதாவது தரணுமே அப்படின்னு. நீ வேண்டும் வரங்களை கேள் நான் தருகிறேன் அப்படின்னா, நீ வேண்டும் வரங்களை கேள் நான் தருகிறேன். எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம வீட்டு வாசல்ல காலங்காத்தால ஒரு பிச்சைக்காரன் வந்து, அம்மா தாயே பசிக்குதுமா சோறு போடுங்கம்மான்னு கேட்டு நம்ம கையால நம்ம பழைய சோறு தான் போடுவோம். இட்லி போடுவோமா, தோசை போடுவோமா, சப்பாத்தி போடுவோமா? போட மாட்டோம். அதை வச்சு குப்பத்துக்குனாலும் போடுவோம், கொடுக்க மாட்டோம். பழைய சோறு அழகா எடுத்து போடுவோம். அதை கை நிறைய வாங்கி சாப்பிட்டு அந்த பிச்சைக்காரன் அவங்கள பார்த்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கு. இங்க கண்ணனுக்கு கர்ணன் கொடுத்துட்டா, இப்ப கண்ணன் கேட்கறான் உனக்கு என்ன வேணும்னு கருண் கேட்கறான். திருப்பியும் கர்ணன் சிரிச்சுட்டே வந்து கேட்டான், சிரிச்சுக்கிட்டே கேட்கறான். என்ன கேட்கிறான்? சூரன் சொல்வான், என்ன சொல்வான்? சொல்றான், யான் செய்த பாவங்கள் எங்கேனும் மீதம் இருந்தால் யான் ஏழு ஏழு பிறவியில் உற்பத்தி உண்டாயின் ஏழு ஏழு பிறவிக்கும் இல்லை என்று வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாத மனத்தை எனக்கு நீ தா என்று கேட்டான். அந்த நொடி கண்ணன் அழுதான். அந்த நொடியில கண்ணன் அழுதான். இப்ப என்னன்னாலும் அவனே சொல்லிட்டான், அவனுக்கு என்ன வேணுமோ தான் தரேன். அவனை இத்தனை நாள் எல்லாரும் சூரபுத்திரன் சொன்னாங்க, அந்த பழியை போக்குன்னு கேட்டிருக்கலாம், கேட்கல. சேனாதிபதி போருக்கு வெற்றியை தாண்டி கேட்டிருக்கலாம், கேட்கல. எதையுமே கேட்கல. என்ன கேட்டான்? எத்தனை பிறவி நான் எடுத்தாலும் அத்தனை பிறவிலும் இல்லை என்று வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாத மனத்தை நீ தா என்று கேட்டான்.
கண்ணன் கண்ணீர் விட்டான். கண்ணீர் விட்டு கண்ணன் என்ன சொன்னா தெரியுமா? இவ்வளவு நேரம் கர்ணா கர்ணான்னு பேசினவன் இப்ப வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லுவான். மைத்துனன் உரைத்த வாய்மை கேட்டு, இப்ப மைத்துனன் வருது. நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம நல்லா இருக்கும்போது தான் சொந்தக்காரன் சொந்தக்காரனா இருப்பான், இந்த நேரம்லாம் சண்டைக்காரனா தான் இருப்பான், சண்டைக்காரனா தான் இருப்பான். அப்போ இவ்வளவு பெரிய ஞானியா என்னுடைய மைத்துனன் அப்படின்னு கண்ணன் சொல்றான். மைத்துனன் உரைத்த வாய்மை கேட்டு, அட பாவி, வெறும் கொடுக்குற மனசை மட்டும் வச்சு நீ எப்படா கொடுப்ப? உனக்கு கொஞ்சம் பணம் வேணும்ல, காசு வேணும்ல, அதனால நான் என்ன பண்றேன் உனக்கு அப்படின்னா, உன் மேல ஃபுல்லா ரத்தமா இருக்கு, மேல ஃபுல்லா புண்ணா இருக்கு, அதனால மைத்துனன் உரைத்த வாய்மை கேட்டு மனமுவந்து அவனை மனமாற ஆற தழுவி கண்மலர் கருணை நீர் ஆட்டி, கண்மலர் கருணை நீர் ஆட்டி அவனுடைய கண்ணீர்ங்கிறதால அபிஷேகம் பண்ணி கர்ணனை, அதுக்கப்புறம் கர்ணனுக்கு ஒண்ணு கொடுக்குறான். எத்தனை பிறவி எடுத்தாலும் அத்தனை பிறவியிலும் ஈகமும் செல்வமும் எய்தி இறுதியில் முக்தியும் பெறுக அப்படின்னு வரம் கொடுத்தான். எல்லாம் தெரிஞ்சுக்கணும். மொத்த பாரதத்துல கண்ணு யாருக்கும் எதுவும் கேட்கல, எதுவும் கொடுக்கல, யாருக்கும் அழல. பாஞ்சாலி துகிலுரியும் போது கண்ணன் அழல, அபிமன்யு சாகும் போது கண்ணன் அழல, தர்மம் தலை சாயும் போது கண்ணன் அழல, கர்ணன் தலை சாயும் போது கண்ணன் அழுதான் என்று சொன்னால் உண்மையான பக்தி கடவுளையும் கண்ணீர் சிந்த வைக்கும். உண்மையான பக்தி கடவுளை கண்ணீர் சிந்த வைக்கும்.